மீசை மழித்த முருகனை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். அவன்தான் முருகன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த அதியன் ஔவை காலத்திற்கு முந்தைய மூத்த வரலாறு முருகன் வரலாறு. பெரியார் சொல்லுல கடவுள் இல்லை என்று முதலில் சங்க இலக்கிய புலவன் சொல்லுகிறான். அதாவது தொகையாக நாம் பெரும்பகுதி தமிழர்களை அங்கே இழந்து விட்டோம். அதனால் கருவுற்ற எந்த ஒரு தமிழச்சியும் அந்த கருவை இழந்துவிடக்கூடாது. அந்த மாவீரனை புதைக்கிற இடத்தில் நடுகிற நடுகல்லை வழிபடுகிற மரபுதான் என்னுடைய தமிழன் மரபு.
ஐயா, சமீபத்தில் சுகி சிவம் ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழ் முருகன் அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அது நீங்கள் எழுதிய புத்தகம், அதை பற்றி எல்லாரும் படிக்கணும்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தமிழர்களுக்கு தங்கள் தாய்மொழியின் மீதும் ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிய வாழ்க்கை சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளெல்லாம் படிக்கின்ற பள்ளிகளில் தமிழ் இல்லாத பள்ளிகள், பெரும்பான்மையான பள்ளிகள் தாய் தமிழ்நாட்டிலேயே. அப்படித்தான் தமிழனுக்கு கடவுளுக்கு பஞ்சமே இல்லாத வாழ்க்கைக்கு உரியவன் தமிழன். அவன் குலதெய்வ மரபு, அது இனக்குழு மரபுகளாய் தமிழன் பல்கி பெருகி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை சூழல். உனக்கு யார் கடவுள் என்று புறநானூற்றில் ஒரு புலவனை கேட்கிற பொழுது சொல்லுகிறான், யானையின் மீது வருகிற எதிரியை தன்னுடைய நாட்டின் எல்லைக்குள் ஓர் அங்கலம் கூட உள்ளே நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தி போரிடுகிற போர்க்களத்தில் நாட்டை காப்பதற்காக யானையையும் எதிரியையும் வெட்டி வீழ்த்தினானே, அவன் அந்த எதிரியினுடைய வேலால் வீழ்ந்து இறக்கிறான் இல்லையா? தன் நாட்டை காக்க மானத்தோடு போரிட்டு மார்பில் வேல்தாங்கி இறக்கிறான் இல்லையா? அந்த மா வீரனை புதைக்கிற இடத்தில் நடுகிற நடுகல்லை வழிபடுகிற மரபுதான் என்னுடைய தமிழன் மரபு. அப்ப யாரு தமிழனுடைய கடவுள்? கற்பிக்கப்பட்ட கடவுள் தமிழர்களுக்கு கிடையாது. தன் மண்ணுக்காக, தன் நாட்டிற்காக, தன் ஊருக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கிறான் அல்லவா, அந்த மாவீரர்கள் தான் தமிழர்களுடைய கடவுள்கள். இன்றைக்கு வீரனார் என்றும் முனியப்பன் என்றும் இங்கே பேசப்படுகின்ற அந்த ஆண் வழி தெய்வங்களாக இருந்தாலும் தாய் வழி தெய்வங்களாக இருந்தாலும் அனைவருமே இந்த மண்ணில் வாழ்ந்த நம்முடைய பாட்டன் பாட்டிகள். தமிழ் கடவுள் என்று சொன்னாலே முருகன் என்று சொல்லுவதுதான். அது நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்டால் முருகன் யார் என்று கேட்டால் தமிழ் முருகன். அந்த தமிழ் முருகனை பற்றி சங்க இலக்கியத்தில் கொற்றவை குழவி என்றுதான் வருகிறது. கொற்றவை என்ற தாயின் பிள்ளை என்ற பாடல் வருகிறது. யானையின் மீது வருகிறான், போரிடுகிறான், மயிர்கொடியை ஏந்தி வருகிறான். அவ்வளவு சான்று இருக்கு. அவன் வந்து யானையின் மீது அமர்ந்து தரைப்போரில் வென்று செழித்தவன், நாவாய்களில் போய் கடல் போரிலும் சென்று வென்று செழித்தவன் என்ற வரலாற்று குறிப்புகள் பல சங்க மன்னர்களை இவன் வீரம் எப்படிப்பட்ட வீரம் தெரியுமா? இவன் வீரம் முருகனை போன்ற வீரம், இவன் செய்து முடிப்பதில் முருகனை போன்ற மன்னன் என்று பல மன்னர்களுக்கு ஒப்பீடு சொல்வதற்காகவும் முருகனுடைய வீரமும் முருகனுடைய ஆளுமையும் செய்யப்படுகிறது. அத்தகைய போரிட்ட ஒரு தமிழ் வீரனுடைய அடையாளம் இருக்கா? மீசை மழித்த முருகனை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்கள், அவன்தான் முருகன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். யானையின் மீது சென்று போரிட்டவன், நாவாய்களில் சென்று போரிட்ட என் தமிழ் மன்னன் மீசை வைக்காத ஒரு தமிழனாக வாழ்ந்திருப்பானா? அவ்வளவு சான்றுகள் இருக்கின்றன. பதிற்றுப்பத்தில் இருக்கிறது, புறநானூற்றில் இருக்கிறது, அவன் யானையின் மேல் போய் போரிட்டவன் என்று. ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்ன நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்? மயிலின் மீது போய் வாகனம் அவனுக்கு மயில் என்று இருக்கிறது. என் சங்க இலக்கியம் சொல்கிறதடா, அது யானையின் மீதுதான் என் முருகன் வந்தான் என்று. மயில் மீது எப்படி போக முடியும்? இவ்வளவு உயிர்களை நேசித்த எங்களுடைய தமிழர்கள் எப்படி ஒரு மயிலை வந்து அதன் மீது ஏறி அந்த ரெக்கைகளை பறக்க விடாமல் செய்து அதில் பறந்தார்கள் என்று சொல்வது எப்படி என்னுடைய மூளைக்கு, என்னுடைய அறிவியல் மூளைக்கு, அறிவு மூளைக்கு அது நம்பும்? யானையின் மீது வந்த முருகனை நீங்கள் சரி என்று சொல்வீர்களா ஒரு மருத்துவராக? மயிலின் மீது சென்று அவர் வாகனம் என்று சொல்வதை நம்புவீர்களா? அந்த புலவனா தான் சொல்றான், மாவீரனை புதைத்த இடத்தில் நடுகிற நடுகல்லை வழிபடுகிற வழிபாட்டு மரபை தவிர வேறு வெல் நெல் போட்டு வழிபடுகிற எந்த கடவுளும் எங்களுக்கு கிடையாதடா என்று சொல்லுகிறான். நெல்லுகுத்து வழிபடும் கடவுளும் இலவே. பெரியார் சொல்லுகிற கடவுள் இல்லை என்று முதலில் சங்க இலக்கிய புலவன் சொல்லுகிறான். நாங்களெல்லாம் எங்கள் மண்ணில் எங்களுக்காக தங்கள் உயிரை கொடுத்த எங்களுடைய தமிழ் மூதாதையர்கள் தான் எங்களுடைய கடவுள்களை தவிர வேறு கற்பிக்கப்பட்ட கடவுள்கள் எங்களுக்கு கிடையாது. ஆனால் ஞாயிறை வழிபடுவோம், மழையை வழிபடுவோம், நிலாவை வழிபடுவோம், மரத்தை வழிபடுவோம் என இயற்கையையும் வழிபட்டவர்கள். அதை போலவே தங்கள் மானம் காக்க, தங்கள் மண்ணை காக்க உயிரை கொடுத்த அவர்களையும் நாங்கள் வழிபடுவோம் என்ற வழிபாட்டு மரபின் தொடர்ச்சிதான் நம்முடைய தமிழ் முருகன்.
இத்தகைய பதிற்று பத்து இத்தகைய நூல்களை எல்லாம் படித்து பாருங்கள், புறநானூற்றை படித்து பாருங்கள். அதில் சொல்லுகிறார்கள், முருகனுக்கு அப்பா அம்மா சொல்லப்பட்டிருக்கிறதா சங்க இலக்கியத்தில் என்றால் அப்பா பெயர் சொல்லப்படவில்லை, கொற்றவை குழவி என்றுதான் சொல்லுகிறார்கள். கொற்றவை என்ற ஒரு தாய் தெய்வத்தினுடைய பிள்ளையாகத்தான் முருகன் சொல்லப்படுகிறான். அப்பொழுது முருகனுக்கு தாய் யார், பெயர் என்ன? கொற்றவை. கொற்றவைக்கு பிறந்த மகன் யார்?
முருகன்.
தமிழ் முருகன். அவன் எதன் மேல் வந்தான் என்று சங்க இலக்கியம் சொல்லுகிறது. யானை மேல் வந்தான். யானை மேல் வந்து எதிரியை போரிட்டு வீழ்த்தினான். நாவாய்களில் போய் கடலில் இருந்த எதிரியை அவன் அடித்து முடித்து வரலாற்றில் செழித்து நிற்கிறான் என்று வரலாறு சொல்லுகிறது. இன்றைக்கும் திருச்செந்தூர் போன்ற அந்த தமிழ் முருகன் கொண்டாடப்படுகிற ஊர்களிலே சூர சம்ஹாரம் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் இதழையிலும் சொல்லுகிறது, மக்களுடைய உதடுகளிலும் சூர சம்ஹாரம் என்றுதான் சொல்லுகிறீர்கள். ஆனால் கேரளாவிலே போனால், பாலக்காட்டிலே போனால், யாழ்ப்பாணத்திலே போனால், ஈழத்திலே போனால் சூரன் போர் என்று அந்த நாளை பதிவிடுகிறார்கள். போர் தமிழனுக்கு உரியதா, சம்ஹாரம் தமிழனுக்கு உரியதா? எப்படி தமிழ் முருகனுடைய போர் சம்ஹாரமாக மாறிற்று என்று சிந்திக்க வேண்டும். எனவே தமிழ் முருகன் யானை மேல் வந்து போரிட்டான், நாவாய்களில் சென்று போரிட்டான் என்று கடல் போரிலும் தரைப்போரிலும் சிறந்து விளங்கினான் என்று சொல்லுகிற அந்த வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இல்லை. அது பஃறுளி ஆற்றின் பன்மலை அடுக்கத்தில் அவன் ஒரு மலையை ஆண்ட மன்னனாகத்தான் இன்றைக்கு வரலாற்று எச்சங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அது கடல்கோளில் மூழ்கிவிட்ட சூழ்நிலையில் அந்த முருக வழிபாட்டுக்குரிய மக்களில் பெருந்தொகையான மக்கள் கடலுக்குள் மூழ்கி போக மிச்சப்பட்டவர்களாகத்தான் நாம் இடம்பெயர்ந்து வந்தோம். நாம் இடம்பெயர்ந்து கிடைத்ததையெல்லாம் தூக்கி கொண்ட அகதிகளாக வெளியேறி நடப்பவர்களை நீங்கள் இப்பொழுது நினைப்பு வைத்துக் கொள்ளுங்கள். அத்தகைய ஆழிப்பேரலையில் பெரும்பகுதி மக்களை கடலுக்கு கொடுத்துவிட்டு நாம் தப்பித்து வந்தோம் அல்லவா? அந்த இடத்தை குமரி முனை என்று இன்றைக்கு சொல்லுகிறீர்கள். குமரி முனைக்கு தெற்கே முருகனுடைய மலை, தமிழனுடைய மண் அங்கே கடலுக்குள் போன சூழல். அதிலே மிச்சப்பட்ட நாம் அவர்களை இன்றைக்கும் தென்புலத்தார் என்று சொல்லுகிறோம். புறநானூற்றிலே கூட தென்புலத்தார் இருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் என்ற ஒரு வரி வருகிறது. அதாவது தொகையாக நாம் பெரும்பகுதி தமிழர்களை அங்கே இழந்து விட்டோம். அதனால் கருவுற்ற எந்த ஒரு தமிழச்சியும் அந்த கருவை இழந்துவிடக்கூடாது. ஏனென்றால் பெருந்தொகையாக இழந்த அந்த தமிழர்களுடைய எண்ணிக்கையை பெருக்கி கூட்ட வேண்டும். அதனால் போரிடுகிற போது அத்தகைய கருவுற்ற பெண்களையும் பாதுகாப்பான இடத்தில் கொண்டு போய் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிற இலக்கணத்தில் அந்த தென்புலத்தார் இருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் என்று சொல்லுகிற அந்த மரபு. எனவே முருகனுடைய வரலாறு என்பது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, அது சங்க இலக்கியத்தின் காலத்திற்கு முந்தைய வரலாற்றுக்கு முந்தைய ஒரு வரலாறாக நீங்கள் அந்த ஆய்வு செய்கிற போது அதிலே நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அத்தகைய முருகனை ஔவையார் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்டதாக இன்றைக்கு கதை நாமே பாடப்புத்தகத்தில் படித்திருக்கலாம், திரைப்படங்களிலும் பார்த்திருக்கலாம். ஆனால் ஔவை என்ற வரலாறு நமக்கு அதியமானுடைய தோழியாகத்தான் நமக்கு கிடைக்கிறாள். அந்த அதியமான் தமிழுக்காக ஔவைக்கு என்ன கனி கொடுத்தாள்? நெல்லிக்கனி கொடுத்தாள். இந்த அதியன் ஔவை காலத்திற்கு முந்தைய மூத்த வரலாறு முருகன் வரலாறு. அவன் எப்படி இங்கே வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற புராண காலத்து ஔவையாருக்கு அந்த வரலாறு வந்து எப்படி ஒட்டி வைக்கப்பட்டது? தேட தேட திகைப்பாகத்தான் இருக்கிறது. நம்முடைய முன்னோர்களெல்லாம் கைநாட்டு பெருவழிகளாக மாறினார்கள் என்று சொன்னீர்களே, அதற்குள்ளாக எவ்வளவு தமிழர்களுடைய வாழ்வியல் வரலாற்றை இவர்கள் மூடி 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 நம்மை எவ்வளவு முட்டாள்களாக மாற்றியிருக்கிறார்கள் என்று சிந்திக்கிற போது இன்றைக்கு இந்த சங்க இலக்கியங்களும் கீழடியில் ஆதிச்சநல்லூரில் கிடைக்கின்ற இந்த சான்ற ஆதாரங்களையும் வைத்துக்கொண்டு நாம் கரையேற தவறினால், இந்த காலகட்டத்தில் தவறினால் இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு நம்மை கைநாட்டுகளாக மாற்றுவதற்கான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே முருகனை நாம் கைப்பிடித்து கரையேற வேண்டும். முருகன், வள்ளுவன், வள்ளலார் தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய இத்தகைய சான்று ஆதாரங்களை இந்த மூவரையும் நாம் கையில் வைத்துக்கொண்டு நாங்கள் தமிழர்களடா, எங்களை தமிழால் மீட்போம், தமிழ் என அடையாளத்தோடு மீட்போம் என்று நாம் இந்த கட்டத்தில் நாம் விழிப்படைய தவறினால் நம்முடைய கல்வி போய்விடும், கை நாட்டு வந்துவிடும், அரசு போய்விடும், அடிமையாகி விடுவோம். அப்புறம் மறுபடியும் ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு எவனவனுக்கோ உழைத்து கொடுக்கின்ற பிள்ளைகளைத்தான் நாம் பெற்றெடுக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த இடத்தில் முருகனை நான் சங்க இலக்கிய வந்தவர்களின் வரலாற்றுக்கு முந்தைய சங்க இலக்கியங்களில் இருக்கிற சான்றுகளை வைத்து கொண்டுதான் நான் என்னுடைய இந்த வரலாற்று நூலை எழுதியிருக்கிறேன். அதை படித்து பாருங்கள்.